ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi பத்தாம் நாள். திருவெம்பாவை மற்றும் திருப்பாவையின் பத்தாம் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். சென்ற பாடலில் தங்கள் பக்தியின் உறுதிப்பாட்டினை அப்பெண்கள் சொல்வது போல் சொன்ன மாணிக்கவாசகர் இந்த பாடலில் கோவிலில் வேலை செய்யும் பணிப்பெண்களிடம் காலம், இடம், நேரம் போன்ற அனைத்தையும் கடந்து நிற்கும் இறைவனின் உண்மையான இயல்பை அவர்களிடம் கேட்கும்படி இப்பாடல் வருகிறது. இனி பத்தாம் பாடலையும் அதன் பொருளையும் பார்ப்போம். பாதாளம் ஏழினும் கீழ் சொல்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டர் உளன் கோதில் குலத்து அரண் தன் கோயில் பினாப்பிள்ளைகாள் ஏது அவன் ஊர் ஏது அவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார் ஏது அவனைப் பாடும் பரிசேலோர் எம்பாவாய். பெண்கள் கூட்டமானது பாடிக்கொண்டே குளத்திற்கு நீராட சென்றபோது அங்கு ஏற்கனவே தங்களுக்கு முன்பே ஒரு கூட்டம் அங்கு இருப்பதைக் கண்டனர். அவர்களை பினாப்பிள்ளைகள் என்று அழைப்பார்கள். கோவில் திருப்பணிகளுக்கென்றே தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் அவர்கள். அவர்கள் கன்னி மாடங்களில் தங்கிக் கொண்டு இறைவன் திருப்பணியை செய்பவர்கள். குற்றங்கள் அற்ற இறைத்தொண்டு என்னும் குறிக்கோள் வாழ்க்கையை உடையவர்கள். இதற்கு எடுத்துக்காட்டாக நம் நாவுக்கரச பெருமானின் தமக்கையாரான திலகவதி அம்மையார் தன் தம்பி மருள் நீக்கியார் சமண சமயத்தை தழுவிய போது தான் பிறந்த திருவாமூர் பதியை விட்டு திருவதிகைக்கு வந்து வீரட்டனேஸ்வரர் கோவிலில் திருப்பணி செய்தார். இந்த வரலாற்றை நாம் இங்கே நினைவில் கொள்ளுதல் அவசியம். இறைவனின் பாதகமலங்கள் ஆனது யாராலும் அறிய முடியாதபடி கீழ் உலகங்கள் ஏழிற்கு கீழாகவும் அவரது திருமுடியும் வானுலகங்களையெல்லாம் கடந்து நிற்கிறது. இவ்வாறு கற்பனை கடந்த சோதியாக இடத்தாலும் காலத்தாலும் எல்லையற்று விளங்கும் பரம்பொருளை விளக்கமாய் யாரும் அறிந்து கொள்ள முடியாதபடி அவர் விளங்கினாலும் அவரை அன்போடு வழிபட்டு மனதார தொண்டு செய்யும் அடியவர்களுக்கு எளியவனாய் இருக்கிறான். அடுத்து பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டர் உளன் என்ற உண்மையையும் உரைத்து நிற்கிறார். இறைவன் ஒருவன் அல்லன், ஏனெனில் உமையம்மையை தன் இடபாகத்தில் வைத்தவன். விண்ணுலகில் உள்ளோரும் மண்ணுலகில் உள்ளோரும் பரவித் தொழுது இன்புறுகின்றனர். அவன் மறைகளுக்கெல்லாம் முதல்வன், புகழ்ச்சிக்கெல்லாம் அப்பாற்பட்டவன், தொண்டர்களின் மனங்களையே கோவிலாக கொண்டவன். இப்படிப்பட்ட இறைவனது ஊர் எது? அவனது பேர் யாது? அவனது உறவினர் யார்? அவனை எப்படி புகழ்ந்து பாடுவது என்று கோவில் திருத்தொண்டு செய்யும் பினா பிள்ளைகளை பார்த்து வந்த கன்னியர்கள் கேட்கின்றனர். மேலும் இறைவனை பாடும் வழிமுறைகள் என்ன என்று கேட்கும்படி அமைந்துள்ளது இப்பாடல். இப்பாடலின் உட்கருத்து என்னவெனில், பிறவி என்னும் கடலில் நாம் அனைவரும் நீந்திக் கொண்டிருக்கிறோம். அவ்வாறு நீந்தும் போது இறைவனுடைய திருவடிகளை எப்போதும் சிந்தையில் நிறுத்தி நீந்தினால் அவனால் நாம் ஆட்கொள்ளப்பட்டு எந்தவித துன்பமும் இல்லாமல் கரையேறலாம் என்பதுதான். அடுத்து திருப்பாவை பத்தாம் பாடல்.
நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டு ஒருநாள் கூற்றத்தின் வாய்விழுந்த கும்பகருணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய்.
இப்பாடலின் விளக்கம்: ஒவ்வொரு தோழியாக எழுப்பிக்கொண்டே வருகையில் நந்தகி என்ற தோழியின் வீடு அடுத்து வருகிறது. அப்பெண்ணும் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அவளது வாயிற்கதவும் அடைத்துத்தான் இருக்கிறது. அவளை வெளியில் இருந்தே அழைக்கின்றனர் தோழியர்கள். மேலும் அவளை பார்த்து, முற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோன்பு இருந்ததன் பயனாய் இப்போது நல்ல சுகபோக ஸ்வர்க்கத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே, உன் இல்லக்கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, பேசக்கூட மாட்டாயோ? நறுமணம் வீசும் துளசியை தன் திருமார்பிலே அணிந்திருக்கும் நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்பிற்குரிய பலனை உடனே தருவான். இங்கு சொர்க்கம் என்பதன் பொருள் நல்ல சுற்றம். அதாவது நல்லவர்கள் மட்டுமே நம்மை சுற்றி இருக்கும் நிலை. அது இறப்புக்கு பின்தான் கிடைக்கும் என்று பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் செய்யும் நோன்புகளின் பயன் என்ன? இன்பம். நாம் செய்யும் சேவைகளின் பலனும் இன்பம்தான். அந்த இன்ப நிலையை எய்தினால் நாம் இருக்கும் இடமே ஸ்வர்க்கம்தான். முன்பெல்லாம் தூக்கத்திற்கு உவமையாக கும்பகர்ணனை சொல்வார்கள். உன் தூக்கத்தை பார்த்தால் நீ அவனையும் தோற்கடித்து விடுவாய் போலிருக்கிறது. பொன் போல் ஒளிர்கின்ற முகத்தை உடையவளே, எழுந்து தெளிவுடன் வந்து கதவை திறப்பாய். திறந்து நான் சொல்வதை கேட்பாய் என் பாவையே என்று அழைக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.